வணக்கம் நண்பர்களே, நான் ஈஸ்வரன் பேசுகிறேன். சிங்கப்பூரில் சில தடவை வந்து அந்த டாக்ஸி ஓட்டுநர்களுக்கும் அந்த பிரயாணம் பண்ணுறாங்க இல்லையா பயணிகள், அவங்களுக்கும் இடையே வந்து சிறு சண்டைகள் சச்சரவுகள் உண்டாகும், ஆர்கியூமெண்ட்ஸ் உண்டாகும். ஸோ ரீசெண்டாக ஒரு இந்தியாவிலேருந்து வந்த பெண்மணி, நார்த் இந்தியன் போல இருக்கு, அவங்க ஹிந்தி பேசுகிறாங்க. அவங்களுக்கும் அந்த கோஜெக்னு ஒரு டாக்ஸி கம்பெனி இருக்குது. இங்கே வந்து கிராப்னு ஒன்று இருக்குது, கோஜெக்னு ஒன்று இருக்குது. அதில் வந்து அந்த Gojek டாக்ஸியில் வந்து இவங்க போயிருக்காங்க. டிரைவரோட ஏதோ பிரச்சனை இருக்குது இந்த லேடிக்கு. அது முதல்ல நம்ம அது என்னன்னு பார்ப்போம்.
Showing his vengeance against me, and my little daughter is crying over here. This is Gojek. I got the car number and I'm going to be uploading it only because I was talking to my parents on the phone.
அதாவது அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, இந்த Gojek driver வந்து என் மேலே கரம் வச்சு பண்ணுறாரு ஒரு மாதிரி அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அதாவது நான் வந்து ஃபோனில் பேசிகிட்டு இருந்தேன் எங்கள் அம்மாவோட, அது அவருக்கு பிடிக்கல அப்படின்னு சொல்லிட்டு அவர் தகராறு பண்ணுறாரு அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஆக்சுவலாக இதனுடைய பேக்ரவுண்ட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, இவங்களும் இவங்களுடைய பெண் குழந்தை போல இருக்குது, சின்ன கை குழந்தை, ரெண்டு பேரும் டாக்ஸியில் போயிருக்காங்க கோஜெக்கில். அப்போது வந்து அவர் ஏதோ மியூசிக் போட்டிருக்காரு. அதாவது அந்த டாக்ஸிலே சம்டைம்ஸ் அவங்க வந்து ஏதாவது மியூசிக் போடுவாங்க, ஏதோ வெஸ்டர்ன் மியூசிக்கோ சைனீஸ் மியூசிக்கோ ஏதோ போட்டிருக்காரு. இப்போ இவங்க வந்து என்ன பண்ணியிருக்காங்கன்னா, ஏதோ அந்த டயத்தில் ஃபோன் பண்ணியிருக்காங்க அம்மாவுக்கு, மேபி இந்தியாவுக்கு பண்ணியிருக்காங்கன்னு நினைக்கிறேன். அதனால் கொஞ்சம் கத்தி பேசியிருக்காங்க, வறக்க பேசியிருக்காங்க. அது வந்து அந்த டிரைவருக்கு பிடிக்கல. அதுதான் நமக்கு நம்ம தெரிஞ்ச வரைக்கும் அதுதான் அது. அதனால் அவர் என்ன பண்ணிட்டாருன்னா, அந்த மியூசிக்கோட வால்யூமை ரொம்ப ஹை ஆக்கிட்டார். அதாவது இவங்க பேசுகிறத விட ஹை வால்யூமாக ஆக்கிட்டாரு. அந்த ச பெரிய சத்தத்தை கேட்ட உடனே குழந்தையே பயந்துடுது, பயந்து அழ ஆரம்பிச்சிடுது. அதுதான் அவங்க சொல்லியிருக்காங்க, இந்த மாதிரி நான் வந்து எங்கள் அம்மாட்ட பேசுகிறேன், ஏன்னா ஃபோனில் சம்டைம்ஸ் பே பேசும்போது கத்தி பேசினா தான் அவங்களுக்கு காது கேட்கும், அதனால் நான் அப்படி பேசுகிறேன். இவர் வந்து இந்த மாதிரி வால்யூம் அதிகப்படுத்திட்டாரு. அவர் வந்து தொந்தரவாக இருக்குது, கொஞ்சம் மெதுவாக பேசுங்கம்மான்னு சொல்லியிருந்தா அது வேறு விஷயம். ஆனால் அவர் எனக்கு இணையாக வந்து அந்த மியூசிக்கோட வால்யூமை வந்து இன்க்ரீஸ் பண்ணிட்டாரு, இது வந்து வேண்டே பண்ண மாதிரி தெரியுது அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க.
But all this, he's not reduced the volume, huh? Very bad behavior. I'm sorry, Gojek. Extremely bad behavior. This is the driver that you have. Please don't use it anymore.
இது வரைக்கும் பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து அந்த லேடி சைடு தான் நியாயம் இருக்குன்னு தோணுது.
ஏன்னா இப்போ நீங்கள் டாக்ஸியில் போகிறீங்கன்னு வச்சுங்களேன், டாக்ஸி டிரைவர் வந்து மியூசிக் போடுவார். அதான் நம்ம ரசிச்சாக்க அந்த மியூசிக்கை நம்ம கேட்கலாம். சப்போஸ் நமக்கு அது பிடிக்கலன்னா சுவிட்ச் ஆஃப் பண்ணுங்க அப்படின்னு சொல்லலாம், இல்லை வால்யூம் குறைச்சிருங்க அப்படின்னு சொல்லலாம். நான் போனேன்னா கூட அப்படி தான் பண்ணுவேன். சப் சம்டைம்ஸ் அவங்க ஏதாவது நமக்கு ரெலவெண்ட் இல்லாத மியூசிக் ஏதாவது போடுவாங்க, please switch off the song அப்படின்னு சொல்லிடுறது நான். அப்படி அவங்க மறுத்தாங்கன்னா stop the vehicle, I will get down அப்படின்றவேன். அதனால் டிரைவருக்கு வந்து அந்த உரிமை கிடையாது. நான் போட தான் செய்வேன், நீ பொறுத்துக்கணும்னு சொல்கிறதுக்கு உரிமை கிடையாது. டாக்ஸி கம்பெனியோட ரூல் படி அவங்களுக்கு உரிமை கிடையாது. அதனால் இவங்க சொன்னது கரெக்ட் தான். இந்த மாதிரி அவங்க ஃபோன் பண்ணிகிட்டு இருக்காங்க, ஸோ வால்யூமை வந்து பெருசாக வைக்காத, ரெடியூஸ் பண்ணுன்னு சொல்லியிருக்கலாம் அவங்க. அதனால் வந்து இவங்க சைடு சரி கரெக்டாக தான் இருக்கிற மாதிரி தோணுது. ஸோ டிரைவர் பண்ணது squarely wrong. He can be pulled up by the company Gojek. அதனால் பேசஞ்சர் வரும்போது பேசஞ்சரோடைய கன்வீனியன்ஸ்க்கு ஏற்ற மாதிரி தான் டிரைவர் வந்து மியூசிக் போடுறதோ போடாததோ வால்யூம் குறைக்கிறதோ அதெல்லாம் வந்து பேசஞ்சரோடைய விருப்பத்துக்கு ஏற்ற மாதிரி தான் பண்ண முடியும் அவங்க. ஸோ அவங்க இந்த மாதிரி இந்த டிரைவர் பண்ணது வந்து தவறு. ஸோ இதை விட அதுக்கப்புறம் இன்னொரு வீடியோவில் அவங்க என்ன சொல்லியிருக்காங்க பார்த்தீங்கன்னா, இவர் இவர் வந்து இந்த மாதிரி ஒரு ரஃப்பாக பிஹேவ் பண்ணுறாரு, அதனால எனக்கு இவர்னால என் உயிருக்கு ஆபத்து வரலாம், அவர் வந்து என்னை கரம் வச்சு வந்து என்னை கொன்னுடலாம் அப்படிங்கிற மாதிரியும் சொல்லியிருக்காங்க.
Like this with a small child in the car, then I'm really scared for my life. He can come back and kill me later.
அதாவது இவங்க இப்படி சொன்னது வந்து கொஞ்சம் ஒரு ஏற்றுக்கொள்ள முடியாது. ஏன்னா அப்படி வந்து யாரும் உங்களை கொன்னுட போறல. அதான் முன்பின் தெரியாத பேசஞ்சராக வந்திருக்கீங்க ஒரே ஒரு ட்ரிப்பு, அதனால கரம் வச்சுட்டு உங்களை வந்து கொன்னுடுவான்னு சொல்கிறது வந்து கொஞ்சம் ஓவர் ரியாக்ஷனாக தான் இருக்குது. கொன்னான்னா அந்த ஆள் தூக்கில் தொங்கணும் இந்த இந்த ஊர் லா படி. அதனால் அந்த அளவுக்கெல்லாம் போகாது. இவங்க கொஞ்சம் எக்ஸசைஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ நான் எல்லா மீடியாலையும் போட போகிறேன், கோஜக்கு இன்ஃபார்ம் பண்ண போகிறேன் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதெல்லாம் அவங்களுடைய உரிமை தான், அதில் ஒன்றும் தவறே கிடையாது. ஏன்னா நமக்கு சர்வீஸ் ப்ரொவைடர்ஸ் தான் இவங்கெல்லாம். இவங்க ஏதாவது தவறாக ஏதாவது பண்ணாங்கன்னா கண்டிப்பாக நம்ம வந்து அந்த கம்பெனிக்கு கம்ப்ளைண்ட் பண்ண உரிமை வந்து நமக்கு கண்டிப்பாக உண்டு. இப்போ வந்து இந்த இன்சிடெண்ட்டுக்கு இன்னொரு ஆங்கிள் கூட இருக்குன்னு நான் நினைக்கிறேன். ஏன்னா சமீப காலமாக பார்த்தீங்கன்னா எல்லா நாட்டிலையும், சிங்கப்பூரில் மாத்திரம் இல்லை, எல்லா நாட்டிலையும் வந்து வெளிநாட்டிலேருந்து வர்றவங்கள ஒரு மாதிரி வெறுக்கிறாங்க. பிளண்ட்டாக சொல்லணும்னா வெறுக்கிறாங்க. இல்லை நேட்டிவ் சிட்டிசன்ஸுக்கு வந்து பிடிக்கிறது இல்லை. ஏன்னா இன்னொரு வெளிநாட்டுக்காரன் வந்து இங்கே வந்து பழைக்கிறான் அப்படிங்கிறது வந்து அவங்களால ஜீரணிக்க முடியல. அது நிறையா இப்போ ஆஸ்திரேலியாலெல்லாம் பயங்கரமாக ப்ரொட்டஸ்ட்லாம் நடந்திருக்கு. யூஎஸில் இருக்கவே இருக்குது, கவர்மெண்ட்டே வந்து அதுக்கு இது பண்ணுது. ஆனால் ஆஸ்திரேலியாவில் ப்ரொட்டஸ்டர்ஸ் தான் எதிர்க்கிறாங்க, கவர்மெண்ட் வந்து எதிர்க்கலை. ஸோ அந்த மாதிரி ஒவ்வொரு கண்ட்ரிலையும் எதிர்ப்பு இருக்குது. சிங்கப்பூர்லேயும் வந்து ஆஃப் லேட் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ஒரு அவர்ஷன் இருக்குது ஃபாரினர்ஸ் கிட்ட.
வெளிநாட்டிலேருந்து வர்றவங்க இங்கே வந்து வேலை செஞ்சால் நமக்கு வந்து நம்ம ஆப்பர்ச்சுனிட்டிஸ் போயிடும் அப்படிங்கிற ரீதியில் வந்து அவங்க திங்க் பண்ண ஆரம்பிச்சிருக்காங்க. அதனால எந்தெந்த விதத்துலலாம் அவங்க மேலே ஒரு காழ்ப்புணர்ச்சியை காட்ட முடியுமோ அந்த மாதிரிலாம் பண்ணுறாங்க. ஸோ இந்த டாக்ஸி டிரைவரும் அந்த கேட்டகரியில் தான் இருப்பாருன்னு நினைக்கிறேன். அநேகமாக அவர் ப்ராபப்ளி இவங்க கத்தி பேசுனது அவருக்கு இரிட்டேட் ஆயிடுச்சோ என்னமோ. அதுவும் தவறு தான். அதாவது அவர் வந்து இரிட்டேட் ஆகக்கூடாது. வேணும்னா சொல்லலாம், அது பாருங்கம்மா நான் வந்து வண்டி ஓட்டுறேன், எனக்கு வந்து கவனம் சிதறிடும், அதனால் கொஞ்சம் மெதுவாக பேசுங்க அப்படின்னு சொல்லி கேட்கலாமே தவிர, நீ கத்தி பேசுறியா அதனால் நான் வால்யூமை இன்னும் இன்க்ரீஸ் பண்ணுவேன் அப்படிங்கிறது வந்து அடாவடி பிஹேவியர். இது இது வந்து கண்டிப்பாக கண்டிக்கத்தக்க ஒரு பிஹேவியர் தான் அது. அந்த மாதிரி பண்ணிருக்கக்கூடாது. அவர் எப்படி பண்ணாருன்னு தெரில. அதே நேரம் வெளிநாட்டிலேருந்து வர்றவங்களும் கொஞ்சம் ஒரு சில எட்டிக்வெட்ஸ் கொஞ்சம் அவங்க ஃபாலோ பண்ணணும். அதாவது பஸ்ஸில் கத்தி பேசுறது, ஃபோனில் பேசும்போது கத்தி பேசுறது, இல்லை ஏதாவது ஒரு கடையில் போனோம்னா ஃபோன் பண்ணுவாங்க வீட்டுக்கோ யாருக்கோ, பேசுகிறத பார்த்தா இன்னும் டைரெக்டாக பேசுகிற மாதிரி இருக்கும், அவ்வளோ சவுண்டாக பேசுவாங்க. தேவையே இல்லை, ஹேண்ட் ஃபோனில் தானே பேசுகிறீங்க, காதில் வச்சுன்னு பேச மெதுவாக பேசுங்க. அது எதுக்கு உங்களுக்கு இம்பார்ட்டன்ஸ் வேணும்னு நீங்கள் எதிர்பார்க்குறீங்க? எல்லாரும் திரும்பி பார்ப்பாங்க இவன் கத்தி பேசினாங்க. அதனால் அது வந்து சில பேருக்கு இரிட்டேட் ஆகும். ஸோ அந்த மாதிரி செய்யக்கூடாது. கொஞ்சம் வந்து டூஸ் அண்ட் டோன்ட்ஸ் கொஞ்சம் கற்றுக்கணும், கொஞ்சம் அடக்கி வாசிக்கணும். அதாவது நமக்கு வந்து இன்னொரு நாட்டுக்கு போனீங்கன்னா அந்த லோக்கல்ஸ் வந்து எப்படி நம்மளை வரவேற்கிறாங்க அதை பார்க்கணும் நம்ம. அதாவது நம்ம ஒரு மாதிரி அக்ரெசிவ் பிஹேவியராக இருந்து, ஹாட்டி பிஹேவியராக இருந்து, அரகன் பிஹேவியராக இருந்தோம்னா கண்டிப்பாக அவங்க வந்து அதை ஒத்துக்க மாட்டாங்க. ஸோ ஏதாவது ஒரு விதத்தில் வந்து அந்த காழ்ப்புணர்ச்சியை காட்டிடுவாங்க. அதுக்கு இடம் கொடுக்காம இந்த மாதிரி ஃபாரின்லேருந்து வர்றவங்களும் வந்து கொஞ்சம் வெல் பிஹேவ்டாக இருந்தாங்கன்னா வின் வின் சுச்சுவேஷன் ரெண்டு பேருக்குமே. அதான் நம்ம சொல்ல விரும்புகிறோம். நம்ம மீண்டும் இன்னொரு வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.